ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ப்ரமோ ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பற்றி நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த ப்ரோமோவில் ஏகப்பட்ட ஆஸ்பெக்ட்ஸில் கேமோட டைமென்ஷன் மாறுதா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஒரு வெங்காயமும் இல்லை. வழக்கம் போல் பார்வதி எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சு பிரவீன் ராஜை அட்டாக் பண்ணுறாங்க. இப்போ வந்து கனி கிடையாது, பிரவீன் ராஜ், அவ்வளோதான் மேட்ரு. பட் பார்வதி அப்படிங்கிறது ப்ரொமோவதி அப்படின்னு சொல்லலாம். இல்லை பிக் பாஸ் சீசன் நைன் பதிலாக பார்வதி சீசன் நைன் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எல்லா இடங்களிலும் பார்வதியுடைய தாக்கம் அப்படிங்கிறது வந்துக்கிட்டே இருக்குது. என்னப்பா சொல்கிற அப்படின்றீங்களா? ஆமாங்க, அதாவது புது டாஸ்க் வந்து பிக் பாஸ் வந்து கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சும். ஓகே, ஸோ அந்த டாஸ்க் வந்து வேறு லெவலில் ஆரம்பிச்சிருச்சு. ஓகே, ஸோ நைட் எல்லாம் வந்து பிக் பாஸ் வந்து இதுக்கு பருத்தி மூட்டை குடவுன்லேயே இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் பண்ணாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே இந்த ப்ரெஷ்ஷு, சோப்பு, கீப்பு எல்லாத்தையும் வந்து கையிலேருந்து வாங்கிட்டானுங்க. வாங்கிட்டு இந்த பிக் பாஸ் என்ன பண்ணுறானுங்க அப்படின்னா, திருப்பியும் அவங்களுக்கே வந்து கொடுக்குறாங்க. நைட் இந்தா கொஞ்சம் வச்சுக்கோ, தோண்டு வச்சுக்கோ அப்படின்ட்டு. நான் என்ன கேட்குறேன், இதுக்கு எதுக்கு நீங்கள் வந்து வாங்கினீங்க? போத எல்லாத்தையும் வாங்கிட்டு சோப்பு, சீப்பு, தேங்காய் எண்ணெய், ஆ என்ன அவங்க என்ன ரூம் போட்டிருக்காங்களா என்ன மேன்சனில் கொடுக்குறதுக்கு? எனக்கு புரியலைங்க அது சத்தியமாக. பிக் பாஸ் ஏன் அப்படி பண்ணாங்கன்னு தெரியல. திடீர்னு வந்து மூணு பேர் முகமூடி போட்டு உள்ளே வந்தேன். உள்ளே வந்துட்டு நான் உள்ளே எல்லாத்தையும் எடுக்கிறாங்க, தக்காளி வெங்காயம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அங்கேருந்து உருட்டிக்கிட்டு போய் வெளியே போயிட்டானுங்க. உள்ளே வந்து பார்த்தவங்களுக்கு ஒன்றுமே இல்லை. என்னடா அது மொத்தமாக இருக்குன்னு பார்த்தா, சரி செம்ம டாஸ்க், எதுவுமே இருக்காது, சாப்பாடு கிடையாது, துணிமணி கிடையாது, தண்ணி கிடையாது, தண்ணி கூட இருக்குது, குளிச்சிக்க முடியாது. ஆனால் இந்த மாதிரிலாம் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குதுன்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்டு இருந்தால் திடீர்னு பெல் அடிக்கிறாங்க ஸ்டோர் ரூம் உள்ளே. சரி உள்ளே போய் என்னென்னு பார்ப்போம் அப்படின்னு பார்த்தோம்னா உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ரவை, சர்க்கரை, இது எல்லாமே இருக்குது, பேசிக் கம்யூனிட்டிஸ். இதை பார்த்துட்டு நமக்கு காண்டாகாமல் ஆகாதா? டேய் அப்புறம் என்ன எம்முக்குடா வந்து நேற்று என்னமோ பெருசாக அடையாளத்தை நான் காட்ட போகிறேன், அடையாளத்தை நீங்கள் வந்து கொடுங்க, அடையாளத்தை நீங்கள் வந்து கண்டிப்பாக கொடுத்தாகணும் அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமாக பில்டப் கொடுத்தீங்க. கடைசி இதுதானா அவங்க அடையாளம்? அடைச்சை இதுக்கு பருத்தி மூட்டை குடவுன்லேயே இருக்கலாமே அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அந்த மாதிரி தான் இருந்துச்சுங்க. பார்த்தீங்களா, நானே ஷாக் ஆகிட்டேன். ஏன்னா திருப்பி இதே மாதிரி கொடுக்குறானுங்க, அப்புறம் எதுக்கு இதை பண்ணானுங்க? பிக் பாஸ் வந்து பைத்தியம் முடிஞ்சிச்சா, இல்லை டாஸ்க்கை மறந்துட்டாங்களா அப்படின்ற ஏகப்பட்ட டைமென்ஷனில் இந்த கேமுடைய டைனமிக்ஸ் வந்து மாறும் அப்படின்னு பார்த்தா கடைசி அதெல்லாம் நீங்கள் எப்படி நினைப்பீங்க, கேமோட டைனமிக்ஸ் அப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இப்போது டாஸ்க் ஒன்று நடந்துச்சு நேற்று, ஸ்வாப் டாஸ்க். அதில் வந்து ஜெயிச்சது பிக் பாஸ், தோத்தது சூப்பர் டீலக்ஸ். ஸோ தோத்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில பிரச்சனைகள் இருக்கும், ரொம்ப டஃப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி வீக்லி டாஸ்க்கை சொல்லியிருந்தாங்க. ஸோ இதுதான் வீக்லி டாஸ்க் அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. என்ன டஃப்பாக இருக்க போகுது அப்படிங்கிறது தெரில. ஏற்கனவே ஒரு டாஸ்க் வந்து நடந்துருச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சூப்பர் டிலக்ஸ் அதை வின் பண்ணிருச்சுன்னு. ஏன்டா சூப்பர் டிலக்ஸ் டஃப்பாக இருக்கும் நீங்கள் இப்போ என்ன சூப்பர் டிலக்ஸ் வின் பண்ணிருச்சுன்றீங்க, எனக்கு சத்தியமாக புரியல அப்படின்ற மாதிரி தான் அந்த எண்ணத்தில் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு இந்த ப்ரமோவை. ஏன்னா அப்படி தான் இருக்குங்க. நம்ம பார்க்கும் பொழுது என்னடா அது திருப்பி அதே மாதிரி அதே செட்டில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்து கொடுக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ப்ரொமோ ஒரு எலிவேஷன் தான் கொடுக்குது சூப்பர் டிலக்ஸ் வந்து வின் பண்ணுறதுக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஏன்னா பிக் பாஸில் இருக்கக்கூடிய பார்வதி என்ன ஓவராக பேசிகிட்டு இருக்கா அவனை சூப்பர் டிலக்ஸில் இறங்கி அடிப்பண்டா அப்படின்ற மாதிரியான அந்த எண்ண ஓட்டத்தில் கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத இந்த விஷயத்தில் சொல்லுங்கள். இப்போ ப்ரொமோக்கு வருவோம். ஸோ ப்ரொமோவில் என்னன்னா, ப்ரொமோவதி என்ன பண்ணுறான் அப்படிங்கிறது தான். அந்த கிளி இழிக்கிறான். இவனுடைய ஆட்டிடியூட் வந்து பயங்கர ரூட் ஆயிடுச்சு நம்ம பிரவீன் ராஜ். அவன் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் கத்துறது, ஜண்டா அப்படின்னு சொல்லிட்டு மந்திரம் போட்டுருக்கிறது, இந்த மாதிரிலாம் ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணிட்டு இருந்தான். சரியா? ஆனால் பார்வதி கிட்ட அவனுடைய உண்மை முகத்தை இன்னும் காட்டல. அதாவது இந்த பாருங்க பார்வதி, நான் சொல்கிறேன் பார்வதி, ப்ளீஸ் பார்வதி, பாரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி அப்படின்னு கத்துறான். அப்படித்தான் இருப்பேன் அப்படின்னு. அதுதான் இந்த ப்ரொமோ. அதாவது மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த கோபத்தெல்லாம் வந்து ஒரே இதில் வெளிக்காட்டிட்டான் பார்வதி. ஸோ பார்வதி நிறைய பேருடைய ஒரிஜினல் முகத்தை டர்ருன்னு கிழிக்கிறா அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஆனால் வேறு என்ன பண்ணுறது, பார்வதி தவிர வேறு யாரும் பேச விட மாட்டுறாங்களே. அந்த ப்ரொமோலையும் சரி எபிசோட்லேயும் சரி. இப்போ நேற்று நீங்கள் லைவ் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, காலிலேருந்து அப்படியே போச்சு லைவ், எப்போ வரும் முடியும் ஐயோ அப்படின்ட்டு. திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி உள்ளே இறங்கி கனி கூட சண்டை போட்டது அப்படிங்கிறது ஒரு எக்ஸ்ட்ரீம் போச்சு. சல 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 ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் லைவ் வந்து பார்த்தீங்கன்னா நச நசன்னு இருந்துச்சு. நான் என்ன சொல்கிறேன், அந்த மாதிரி இருந்தால் தானே அதுக்கு தானே வச்சுருக்காங்க பிளேயர்ஸை. இவங்க எதுவுமே பண்ணாமல் வீட்டில் வந்து சும்மா வந்து முட்டை போட்டு இருக்கிறதுக்கா இருக்காங்க. ஆ ஸோ இந்த இது வந்து என்னென்னா, நீங்கள் எது நடத்துகிற, பிக் பாஸ் ஹவுஸ் நடத்துறியா இல்லை மிலிட்ரி கேம்ப் நடத்துறியா? மிலிட்ரி மிலிட்ரி அப்படின்றான் அவன் வந்து இல்லை அப்படின்றான். அதுக்கடுத்து இருக்குது மிலிட்ரி இருக்குது, ஆமாம் நான் மிலிட்ரி தான் நடத்துகிறேன், நீ மூடிட்டு கிளம்பு அப்படின்ற மாதிரி ஓங்கி ஒரு போடு போடுறேன். அதுக்கடுத்து பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியா போயா சொல்லிட்டு போயா, மிலிட்ரி தானே போயா அப்படின்ட்டு அவ பாட்டு வந்து கையை கட்டிட்டு போயிட்டா. இது ப்ரொமோவா அப்படின்னு. ஆமாங்க, இது ஆனால் இது ஏகப்பட்ட ஆஸ்பெக்ட்ஸ் இருக்குது. ஏன்னா பிரவீன்ராஜுடைய கோவத்தை இது வரைக்கும் அந்த கத்தனை விஷயத்தை பார்க்கல யாரும் கரெக்டாக, அதை வந்து இன்னைக்கு பார்க்குறீங்க. ஸோ ஜண்டா வந்து கோவக்காரன் அப்படிங்கிறது இது மூலமாக தெரிஞ்சிருக்கும். ஸோ இதில் அவனுடைய அந்த கோவம் அப்படிங்கிறது எந்த லெவலுக்கு அடுத்தடுத்து போக போகுது. பார்வதியை டர்ஸ் பண்ண போகிறானா, இல்லை பார்வதி முன்னாடி காற்று கொடுக்குற பலூன் மாதிரி ஆக போகிறானா இந்த ஜெண்டா அப்படிங்கிறது தான் அடுத்தடுத்து நம்ம ப்ரொமோஸில் வந்து பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன சொல்லுங்கள். இப்போ நம்ம ப்ரொமோ ரியாக்ஷனுக்கு வந்து கிளம்பி கிளம்பிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் உட்காந்துருக்காங்க ட்ரெஸ் போட்டு. ஸோ ட்ரெஸ்ஸு கிடையாது, மேக்கப் கிடையாது, எதுவுமே கிடையாது. அப்படிங்கிறப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் பொழுது இதுதான்டா டாஸ்க்கு, நீங்கள் இப்போ மூடிட்டு பண்ணுங்கடா அப்படின்ற மாதிரி வந்து பண்ணுறானுங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து எடுத்தோடனே கெமி வந்து நிற்கிறாங்க. அப்போ வந்து பார்வதி வந்து அவங்களுடைய கருத்துக்கள் சொல்கிறாங்க.
நீங்க இந்த ஆர்மி கேம்ப் மாதிரி கொண்டு செல்ல போறீங்களா?
நீங்கள் ஆர்மி கேம்ப் மாதிரி இதை கொண்டு செலுத்த போகிறீங்களா? நேற்று சொல்லிட்டாங்களாம்மா military S S stand attention, rule number one follow பண்ணு, rule number two follow, rule number ஒன்னு கிடந்தான். அது கூட தெரியலையா பார்வதி?
ஆர்மி கேம்ப் தான் கொண்டு போக போறீங்க.
அது உங்கள் விருப்பம். அப்போ நீங்கள் ஆர்மி கேம்ப் மாதிரி தான் கொண்டு வர போகிறீங்க. அதாவது நீங்கள் எப்படி வச்சு யோசிச்சுக்கோங்கன்றான். அப்புறம் இல்லை இல்லை ஆர்மி கேம்ப் மாதிரி கொண்டு போகிறேன்னா ஆ ஆமான்றான்.
அதை சொல்லிட்டு போங்க.
அதை சொல்லிட்டு போங்கன்றேன். அதை சொல்லிட்டாங்களே நேற்றே மிலிட்ரின்ட்டு. என்னம்மா பாரு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. கலையரசன் கோவத்தில் இருக்கான், கட்டும் கோவத்தில் துண்டு பீடி வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இருக்கு. எப்போ அந்த துண்டு பீடி பத்த போகுது அப்படிங்கிறது தெரில. அதற்கான நேரம் கூடிய சீக்கிரம் வரும்னு நினைக்கிறேன்.
பிரவீனுடைய
ஆமாம், இது ஆர்மி கேம்பு தான்.
ஆர்மி கேம்ப் மாதிரி இருக்க போகுது.
ஆமாம், ஆர்மி கேம்ப் மாதிரி இருக்கணும் இவர். பிஜே பார்வதி வாயை மூடிட்டு உக்காரு, வாயை மூடிட்டு உக்காரு. என்னடா இது லாங்குவேஜ், எப்பா சாமி அப்படின்ற மாதிரி.
சும்மாவே கேரக்டர்ல இருப்ப.
சும்மாவே நீ அப்படி எகிரிதான் இருப்ப, இதில் உனக்கு சலங்கையும் கட்டி விட்டாங்க, திங்கு திங்குன்னு ஆடுவல்ல
இப்ப ஆர்மி கேம்ப்னு அது
அப்படின்றான்.
மாதிரி இருக்கிறியா?
அது மாதிரி இருக்கிறியா அப்படின்றான். எப்படி போடா அம்மா வந்துட்டான்.
அம்மா வந்துட்ட.
ஒரு பிளேயரை கேம் ஆட தெரில, இந்த மூதேவி வந்து ஆர்மி கேம்ப் நடத்தி கிழிக்கிறான், மூஞ்சி மவரையும் பாரு அப்படின்ற மாதிரி பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா இறங்கி அடிக்கிறார். இறங்கி எடுத்த பார்வதியை வகையை மூட வைத்த பிரவீன்ராஜ் அப்படின்னு சொல்லி நம்ம தலைப்பு செய்தி மாதிரி போட்டுக்கலாம். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கண்டிப்பாக சொல்லுங்கள். அடுத்தடுத்து சுவாரஸ்யமாக என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். சரியா? மீண்டும் சந்திப்போம். Good bye.